Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம YouTube channel UTO space TV, Universal Temple Organization TV. நம்ம யூடியூப் சேனல்ல இன்றைக்கு நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தில் ஸ்ரீ இடைக்காடர் 18 சித்தர்கள் குடில் ஸ்ரீ மகா வாராகி பீடம் என்ற இந்த அழகான ஒரு சித்தர் பீடத்துல இன்றைக்கு நாம குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 7ஆம் நாள் 23/8/2024 வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் சதுர்த்தி திதியில் சுப நேரத்தில் காலை 9 மணியிலிருந்து 10 மணிக்குள் கன்னியா லக்னத்தில் நடைபெற உள்ள மகா கும்பாபிஷேகம். மகா கும்பாபிஷேகம் விழாவிற்கு பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து பேரருளை பெற வேண்டுகிறோம். இறை சக்தி நிறைந்த இந்த நாள்ல நாம கலந்து கொள்வதால் உடல், உள்ளம், பொருள் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி அனைத்து நன்மைகளும் கிடைக்கப்படும். ஸ்ரீ மகா வாராகி அம்மன் மற்றும் இடைக்காடர் 18 சித்தர் குடில், கிரிவலப்பாதை, அடி அண்ணாமலை, திருவண்ணாமலை. ஸோ நம்ம இந்த 23/8/2024 வெள்ளிக்கிழமை 9லேருந்து 10 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகம் இந்த கிரிவல பாதையில அடி அண்ணாமலை திருவண்ணாமலையில இடைக்காடர் ஸ்ரீ இடைக்காடர் 18 சித்தர்கள் குடில் மற்றும் ஸ்ரீ மகாவாராகி பீடம் இந்த இடத்தில் நடைபெற உள்ளதால் பக்தர்கள் அனைவரும் வந்து கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளும்படி நிர்வாகம் சார்பாகவும் கோயில் சார்பாகவும் திருவண்ணாமலை வாழும் அனைத்து பக்தர்கள் சார்பாகவும் அனைவரையும் இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். நம்ம YouTube channel UTO space TV, Universal Temple Organization TV subscribe பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.